விருதுநகர் மாவட்டத்தில் விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை சுட்டுப்பிடிக்க வேண்டும் என்ற அரசு உத்தரவை வனத்துறையினர் மெத்தனம் காட்டுவதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு. மெத்தனம் காட்டும் அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் எச்சரிக்கை. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் விளைநிலங்களில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை சுட்டுப்பிடிக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. மாவட்டத்தில் இதுவரை விளைநிலங்களை சேதப்படுத்தியதாக வனத்துறையினர் ஏழு பன்றிகள் மட்டுமே சுட்டுப்பிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் விளைநிலங்களை சேதப்படுத்திய காட்டுப்பன்றிகளை சுட்டுப்பிடிக்க விஏஓ, தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர் பரிந்துரை செய்து கையொப்பமிட மறுப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இதற்கு மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். வனவிலங்குகளால் பயிர் சேதம் அதிக அளவில் ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும், நிவாரணத்திற்கு நடவடிக்கை எடுத்து பயிர் இழப்பீடு உடனடியாக வழங்கவும், வனவிலங்குகளை கட்டுப்படுத்த மாவட்ட மற்றும் கிராம அளவில் அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு குழுக்கள் மூலமாக உரிய மேல் நடவடிக்கைகளை எடுத்து வனவிலங்குகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும், உரங்கள் விவசாயிகளுக்கு தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறும், அத்திகுண்டு முதல் கல்லுக்கட்டு ஊரணி வரை தார்ச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறும், கண்மாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி விரைவில் சீரமைத்திட நடவடிக்கை எடுக்குமாறும் தொடர்புடைய அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பல்வேறு நகராட்சிகள், மாநகராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் செயல்படுத்தவும், நீர்நிலைகளை மாசுபடுத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறினார். இக்கூட்டத்தில் வேளாண்மை துறை அலுவலர்கள், விவசாயிகள் உட்பட பல துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
போட்டு அதில் வந்து விஓக்கள், வேளாண் துறை அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் அதிகாரிகள்லாம் போட்டோம். அதனுடைய செயல்பாடு என்ன? அந்த செயல்பாடு உள்ள முறை போய் கிடக்கு. ஏன்னா நீங்க வந்து கிராமங்கள்ல அது நடக்கல இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். அதனால விவசாயிகள் மூலமாக அதை காலி பண்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். இல்லைன்னா நீங்க வெளியில இருந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து அதிகாரியை வர சொல்லி ஏதோ பதினஞ்சு நாள்ல இந்த காட்டு பணியை பூரா முடிக்கிறது, இல்லைன்னா ஒரு இருபது நாள்ல இந்த காட்டு பணியை பூரா முடிக்கிறது அப்படின்னு ஏதாவது முடிவுக்கு வரணும். நாங்க வந்து விவசாய சார்பை வந்து அதை வந்து சொல்ல முடியும். நடவடிக்கை சார் தான் நீங்க தான் எடுக்கணும். நீங்க மாநில அரசாங்கம் ஒரு தீர்மானம் போட்டு சட்டமன்றத்துல, அதுக்கு எந்த தடையும் இல்லை. அதை தாண்டி விவசாயம் காட்டுப்பணியை போய் அடிச்சாலோ கொண்டாலோ வனத்துறை வந்து ஃபைன் போடுறாங்க, அது உங்களுக்கு தெரியுது, வழக்கு போடுறாங்க, கடுமையான ஒரு தாக்குதலை உருவாக்குறாங்க. ஏன்னா அதுல இருந்து ரிலாக்ஸ் பண்ணா கூட.
நிபந்தனை கூட்டமே வராது. நீங்க செய்யற செயல்பாடெல்லாம் மாசம் மாசம் இந்த கூட்டம்னா பாதி நேரம் க- போயிடும்.
எந்த விஓவும் அந்த கிராமத்திலே கிடையாது.
வீடெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அது மாவட்ட ஆட்சியர்.